நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் நேற்று இரவு கன்று என்ற ஒரு சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை பதிவாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல தலை செட்டில் ஒரு ரேர் ப்ரீடான மாடுங்க. நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. தலையீத்து 4 பல் மாடுங்க. கன்று இன்று சரியாக ஒரே ஒரு நாட்கள் தாங்க ஆகுது. கன்று அழகிய காளை கன்று இன்று இருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 4 பல்லுக்கே நல்ல பெருங்கூட்டில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டான மாடாக வரும். நல்ல கறவைத்திறனும் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் தெளிவான காம்பு வளத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 6 6 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. தலையீத்தில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்குதுங்க. எல்லா வீடியோலையுமே சொல்கிற மாதிரி தாங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கன்று தாங்க. மாடு குணத்துலேயும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 59,500 ரூபா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் நீர்மூழ்கிக்குட்டை என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு தலையீத்து மாடு வேணும், ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸில் நல்ல தலை செட்டில் ஒரு 4 பல்லில் வாயிலில் குறைஞ்ச ஒரு 5 6 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொன்னால் அதாங்க நான் வீடியோ சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.